புதிய ஃபார்முலா, ஒரு ஊர் கூட மிஸ் ஆகாது. Vijay போடும் புது கணக்கு. நடிகர் Vijay புதிதாக தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ள நிலையில் அவர் புதிய பிளான் ஒன்றை பின்பற்றப் போவதா தகவல் வெளியாகியிருக்கு. நடிகர் Vijayயின் அரசியல் கனவு யாருக்கும் ரகசியமானது எல்லாம் இல்லை. பல ஆண்டுகளாகவே Vijayயுடைய அரசியல் வரலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் கூறப்பட்டு வந்தது. அவரது நடவடிக்கைகளும் அதை நோக்கியே இருந்தது. அதன்படி சமீபத்தில்தான் நடிகர் Vijay அரசியல் கட்சியையும் ஆரம்பித்திருக்காரு. தமிழக வெற்றிக் கழகம் என்று அவரது கட்சிக்கு பெயர் வைக்கப்பட்டுச்சு. சினிமாவை விட்டு மிக விரைவில் அவர் முழுநேர அரசியலில் ஈடுபட போவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. வரும் லோக்சபா தேர்தலில் போட்டி இல்லை என்றும் சட்டசபை தேர்தலில் தான் அவரது கட்சி களமிறங்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனிடையே Vijayயுடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் பொறுப்பாளர்கள் நியமனம் விரைவில் தொடங்கும்னு சொல்லப்படுது. Vijay மக்கள் இயக்கத்தில் ஆக்டிவாக இருந்த நபர்களுக்கே கட்சியில் பொறுப்பு வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கு. இதற்கிடையே பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பாக சில முக்கிய தகவல் இப்போ வெளியாகியிருக்கு. உறுப்பினர் சேர்க்கை அடிப்படையில் தான் பதவிகள் வழங்கப்படுமா? தமிழ்நாடு முழுக்க மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உறுப்பினர் சேர்க்கை நடக்க உள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுச்சு. அதில் மாநிலம் முழுக்க 2 கோடி பேரை கட்சியில் சேர்க்க வேண்டும்னு சொல்லி Vijay உத்தரவிட்டதா புஸ்ஸி ஆனந்த் கூறியிருந்தார். 2 கோடி பேர் என்பது இணையத்தில் பேசு பொருளும் ஆகியிருந்தது. திமுக அதிமுகவுக்கே 2 கோடி உறுப்பினர்கள் தான் இருப்பார்கள். Vijay எப்படி ஒரேடியாக 2 கோடி பேரை சேர்க்க முடியும் என்று பலரும் கேட்டனர். இருப்பினும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் உறுப்பினர் சேர்க்கையில் Vijay கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதன்படி விரைவில் தமிழகம் முழுக்க உறுப்பினர் சேர்க்கையை ஆரம்பிக்க Vijay கட்சியினர் முடிவு செய்துள்ளனர். அதன்படி உறுப்பினர் சேர்க்கை முடிந்த பிறகே பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதாவது மக்கள் மன்றத்தில் இருந்திருந்தால் மட்டுமே உடனடியாக பொறுப்புகள் வழங்கப்படாதாம். எந்த நிர்வாகி கட்சியில் அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்க்கிறாரோ அவர்களுக்கு தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிய பொறுப்பு வழங்கப்படுமா. எந்த நிர்வாகி எத்தனை பேரை உறுப்பினராக சேர்க்கிறார் என்பதையும் கண்காணிக்க முடிவு செய்துள்ளது. இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு Vijay கட்சியினர் தனி செயலி ஒன்றை உருவாக்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுமாம். ஒவ்வொரு நிர்வாகிக்கும் தனி எண் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த எண்ணை வைத்துதான் செயலியில் உறுப்பினர் சேர்க்கை நடத்த வேண்டும். அதன்படி எந்த நிர்வாகி அதிக உறுப்பினர்களை சேர்க்கிறார்களோ அவர்களே கட்சியில் பொறுப்புகள் வழங்கப்படுமாம். மக்கள் மன்ற நிர்வாகிகள் கட்சியை வளர்க்க எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறார்கள் என்பதை கண்டறியவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் தமிழகம் முழுக்க புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்படுவார்கள். எந்த ஊரும் மிஸ் ஆகாது. ஒவ்வொரு ஊர்லேயும் அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பதில் Vijay கட்சியினர் மிக தீவிரமாகவே செயல்பட்டுட்டு வராங்க.